ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோழியா மரலோட சமையல் வீடியோ தாங்க. என்னடா சமையல் வீடியோன்னு சொல்லிக்கிட்டு சூர மீன் வெட்டியதை போட்டிருக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல அது தரமான சம்பவமா இருக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் டைகர் செல்வான் வெட்டக்கூடிய மீன் வந்து சூர மீனுங்க. இதோட மதிப்பு வெறும் 150 ரூபாங்க. Thuckalay கொல்லன்விளை சந்தைக்கு வந்தீங்கன்னா மலிவான மீன் வாங்கி அள்ளிட்டு போலாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாசம் நிறைய பேர் மாலை போட்டிருக்கனால மீன்கள் எல்லாம் விரும்பி வாங்க மாட்டாங்க. அதனால மீன் பிரியர்களுக்கு இது ஒரு தரமான சம்பவம், சூப்பர் வீடியோங்க. பொறுமையா இருந்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மீன் எப்படி அல்வா துண்டு மாதிரி ஜகு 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 ஜகுன்னு வெட்டுறாங்க பாத்தீங்களா. அடுத்த வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மீன் அல்வா பண்ண போறோங்க. தரமான சம்பவம். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியா இந்த மாதிரி டிஃபரெண்டான வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இன்னும் நிறைய மீன்களோட விலைகளை எல்லாம் பார்க்க வேண்டிய இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, லெதர் மீனுங்க 200 ரூபாங்க இது. இங்க பாருங்க, கட்டா பாருங்க, கட்டா பாறை 150 ரூபாங்க. விலையெல்லாம் தரமான விலைங்க இது. இங்க பாருங்க, இதுதான் கொழுவ துண்டுங்க. இந்த கொழுவ துண்டு அவ்வளோ 50 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கப்படுது. நமக்கு என்னமோ வேட்டை தான், ஆனா அதே சமயம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா அவங்களுக்கு இதுல பெரிய அளவுல லாபம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கொண்டு வந்த மீன்கள் எல்லாம் விற்கணும்னு சொல்லியாச்சுன்னா விலை குறைச்சி தான் கொடுத்தாகணும். அந்த மாதிரி சூழ்நிலையில மாட்டிட்டாங்க. பாத்தீங்கன்னா நாம வந்து என்னன்னா நம்மளுடைய சேனல்ல சூப்பர் சூப்பர் கண்டென்ட்டான வீடியோ நிறைய போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். அது என்னென்ன வீடியோன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன், வெயிட் பண்ணுங்க. சீலா மீன் பாத்தீங்களா? சீலா மீன் இதெல்லாம் 75 ரூபா 100 ரூபாவுக்கு கூறு வாங்கிட்டு போலாங்க. பக்கத்துல இருக்க கொளிச்சாலை கொழு கொழுன்னு இருக்குல்ல, அந்த கொளிச்சாலை எல்லாம் நல்ல லாபங்க. என்ன பாருங்க, பரபரன்னு இருக்க பாறைக்குட்டி, இதெல்லாம் வந்து 100 ரூபாங்க கூறு. இதுக்குள்ள கலந்து கிடக்கு மீன், கலவா மீன். இங்க பாத்தீங்களா, கட்டா பாறை கட கட கடன்னு இருக்கும். கட்டா பாறை நொறுக்கி தின்னா நச்சுன்னு இருக்கும். என்ன பாத்துக்கங்க, இது சீலா மீன். இந்த சீலா மீன் எல்லாம் 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அப்படி அவ்வளோத்துக்கு அருமையான டேஸ்டான மீனுங்க. அவங்க வெட்டுற விதத்தையே பார்த்தா தெரியும் அந்த மீன் எப்படின்னு. விரும்பி சாப்பிடுறவங்களுக்கு தெரியும் இது என்ன டேஸ்ட்னு. தெரியாதவங்க கண்டிப்பா கொல்லமலை சந்தை வந்தாச்சுன்னா இந்த மாதிரி மீன்களெல்லாம் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. அருமையா இருக்குங்க. சூப்பர் சூப்பர் தரமான மீனுங்க இதெல்லாம். நண்பர்களை, நான் சொல்லியதெல்லாம் நீங்க நம்ப இல்லைன்னா நேர கொல்லமலை சந்தைக்கு வாங்க. வந்து இங்க உள்ள மீன்கள் எல்லாம் விசாரிச்சு பாருங்க. நம்ம டைகர் செல்வண்ணன்னு கேட்டு வாங்க. அவரு தான் இங்க உள்ள பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வெட்டியது. அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவரே சொல்லுவார் நம்ம சொன்னதெல்லாம் உண்மைதான்னு. நம்புங்க, சரிங்களா? நீங்க வந்தாதானே தெரியும். இப்ப பாருங்க, பொறுக்கி பொறுக்கி போடுவாங்க. இதெல்லாம் பொறிச்சு பொறிச்சுதான் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
இது நாங்க துப்புவால தின்ன தின்ன துப்பிட்டே இருக்கிறேன். இதுதான் வரி கொழுவாங்க, கிளு கிளுன்னு இருக்கும் தின்ன. ஆனா பக்கத்துல இருக்குது வங்கடை, சங்கடை மாதிரி தான் இருக்கும், ஆனா வங்கடை மீன். என்ன பாத்தீங்களா, என்ன பாத்தீங்களா? இதுதாங்க நம்ம சமைக்க போற மீன், கோழியா முரல். இந்த மீன் செம்ம டேஸ்டுங்க நண்பர்களே. இந்த மீனை தான் காது குத்துல இருந்து கல்யாண வீடு வரைக்கும் பொரிச்சு தள்ளுறாங்க. அதனால அருமையா இருக்குங்க இந்த மீன். இவன் தான் அருமையான வேட்டக்கார வேங்க. எங்க ஒரு குத்து கிடச்சுன்னா குத்து வாங்கினது குது குதுன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ஊசி வாய், அப்படிப்பட்ட ஒரு வேட்டைக்கார மீன் தான் இது. சட்டியில வேக வச்சா சூப்பரா இருக்கும். இதுக்கான பொருட்கள் எல்லாம் நம்ம வாங்கி ஆயத்தம் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இனி சமையல் வீடியோ பார்க்க வேண்டியதான். முதல்ல மீனை வாங்குவோம். ஆனா என்னங்க இது, வாங்க வாங்க நிறைய வெட்டிட்டே இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் வாங்கி எப்படி கறி வச்சு தின்னியதுன்னு தான் தெரியல. நானும் சாப்பிடுவேன், சுக்கி mowgliயும் பெரிய அளவுல விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா எல்லாம் தின்னு தீர்க்க முடியுமான்னு தெரியல. சரி பார்ப்போம், ஏதாவது பண்ணுவோம். இருந்தாலும் மீன் மலிவா கிடைக்குது இல்ல, வாங்கிதான் ஆகணும். நண்பர்களே, முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல மீன் காப்பி, மீன் பாயாசம், நண்டு சூப்பு, இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் நிறைய இருக்குங்க. பார்த்தாலே உங்க வாயிலையும் நாக்கிலையும் எச்சு ஊறுற மாதிரி வீடியோக்கள் நிறைய இருக்கு. mowgli சுக்கியோட ட்ரைனிங் வீடியோ இருக்கு, காமெடி என்டர்டைன்மெண்ட் வீடியோ இருக்கு. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தான் நேரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டைம் கிடைச்சா ஒரு தடவையாவது இருந்து பாருங்க, தரமா இருக்கும். சரிங்களா நண்பர்களே? இன்னும் ஒரு சில மீன்களை பார்த்துட்டு நம்ம சமையல் வீடியோக்குள்ள டைரக்டா போயிடலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிட்டார் ஷார்க்குங்க. கிட்டார் மாதிரி இருக்கும்ல, கடல் கரும்பு இருக்கு. அந்த ஷார்க்கு எல்லாம் ஒண்ணு 200 ரூபா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த கடல் கரும்பு எல்லாம் 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அண்ணா பக்கத்திலே இருக்கு பாத்துருங்க சீலா மீன். அந்த சீலா மீனெல்லாம் 75 ரூபா 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போலாங்க. நல்ல லாபத்துக்கு தான் கிடக்கு. ஸோ ஓகே, நாம என்ன வாங்கி வெட்டிட்டு இருக்கோம்ல, இந்த மீனை தான் நம்ம கறி வச்சு சாப்பிட போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நாம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து இந்தியன் ஸ்டைல்ல சமைக்கிறோம். நண்பர்களை, தொடர்ச்சியாட்டு மீன்களோட விலை, மீன்களை வெட்டுற வீடியோ, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலுக்குள்ளாடி போய் வீடியோஸை பார்த்தாதாங்க தெரியும் நான் எந்தெந்த மாதிரி எல்லாம் கண்டென்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன்னு. நிறைய பேர் பார்க்கறதே இல்லை. யூடியூப்பும் நமக்கு பெரிய அளவுல சப்போர்ட் கொடுக்கல. ஆனா தரமான ஒரு வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வரும், வெயிட் பண்ணி பாருங்க. சரியா நண்பர்களே? அடுத்த வீடியோ மீன் அல்வா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. சரியா நண்பர்களே? கோழியா மரலி மீன் வாங்கிட்டு வந்து கழுவி கமத்தி சூப்பரா சூப்பு வைக்க மாதிரி வச்சாச்சு. இனி நாம என்ன பண்ண போறோம்னா, தக்காளி, உள்ளி, எண்ணெய் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு வதக்க போறோம். எதுக்காக இந்த வதக்கல்னா, நாம வந்து இனி இந்த மிக்சியில வச்சு கொஞ்சம் ஜார் அரைக்க போறோம். அதுல வெள்ளை பூடம் கிடக்கு. அந்த ஜாரு நான் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு அரைக்கும் போதாங்க நல்லா சூப்பர் மனம் சூப்பு மாதிரி இருக்குங்க. இதுல கொஞ்சம் ஆயில் கூட விட்டுக்கோங்க. ஏன்னா வறண்டு போயிருக்கு, வறண்ட நிலம் மாதிரி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியை எள்ளோல தூவி விட்டுக்கோங்க. மணத்துக்கு கொஞ்சம் மதுரை மல்லியை போடுங்க.
அங்க பாருங்க, நல்ல மிளகா தூவி வாருங்க. மிளகு பொடி எல்லாம் கொஞ்சம் அளவெல்லாம் பார்க்காம வாரி அள்ளி போடுங்க. மணமும் இருக்கட்டு, அதே சமயத்துல சுவையாவும் இருக்கட்டு, அதே சமயத்துல நல்ல கம கமன்னு மணமும் இருக்கட்டு. புளியம் எள்ளோல ஒரு துண்டு போட்டுக்கோங்க, அப்பதான் கொஞ்சம் புளிச்சம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அரைச்சாச்சுங்க, நம்ம அரைச்சாச்சு. இன்னும் ஒரு அடி கூட சர சர சரன்னு அடிச்சடிச்சுன்னு வைங்க, கூட்டெல்லாம் கம கமன்னு இருக்கும். நல்லா கழுவிக்கோங்க, சரியா? நான் கையை போட்டு தான் கழுவுவோம், நீங்க எப்படி போட்டு கலக்குனாலும் சரி. இங்க பாருங்க, ஸ்டவ்வை பத்த வச்சுட்டோங்க. நெருப்பு வந்தாச்சுங்க, நெருப்பு வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, மீன் எப்படி குளு குளுன்னு இருக்கு பாருங்க. ஏனி இங்க பாருங்க, ஐயோ எப்படி கொதிக்குது பாருங்க. அப்போ மணத்தை பார்க்கலையா? ஐயோ நாக்கு எச்சி ஊறுதுங்க. இங்க பாருங்க, கண்ணை பாருங்க, வெளு வெளுன்னு வெளுத்து இருக்கு பாருங்க. இந்த மாதிரியான மீன்கள் எல்லாம் கறி வச்சு நீங்க சாப்பிட்டுருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இனி நம்ம சாப்பிடலாம். வாவ், இத நாம சாப்பிட்டு பார்க்கலாம். Wow, wonderful, amazing. Bye, take care.